காலை எழுந்தவுடன் எல்லோருக்கும் டீ காஃபி குடிக்கும் பழக்கம் இருக்கும். அதில் வெள்ளை சர்க்கரை தான் அதிகம் சேர்ப்பார்கள். தொடர்ந்து வெள்ளை சர்க்கரை உட்கொள்வதால் அதில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது என்று தெரியுமா? மேலும் வெள்ளை சர்க்கரை தவிர்ப்பதினாலும் எவ்வளவு நன்மைகள் பாருங்கள். சர்க்கரையை குறைப்பதன் மூலம் உடல் எடையை குறைக்க முடியும். சர்க்கரையை சேர்ப்பதால் கலோரிகள் அதிகமாகி அதிக உணவுப் பொருட்கள் எடுத்துக்கொள்வது போல் தோன்றும். இதனால் நமது உடல் எடை கூடுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. மேலும் பல பிரச்சனைகள் வரவும் வாய்ப்பிருக்கிறது. உங்கள் உணவில் இருந்து அவற்றை நீக்குவதன் மூலம் உங்கள் ஒட்டுமொத்த கலோரி அளவை குறைக்க முடியும். இது சாத்தியமான எடை இழப்புக்கு வழிவகுக்கும். குறிப்பாக சீரான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சியுடன் சர்க்கரையை குறைத்தால் உடல் எடையை நல்ல முறையில் குறையும். சர்க்கரை உட்கொள்வதால் இரத்த சர்க்கரை அளவுகளில் அதிகரிப்பு இருக்காது. இதனால் நீங்கள் நாள் முழுவதும் அதிக நீடித்த ஆற்றலை அனுபவிக்க முடியும். சீரான இரத்த சர்க்கரை அளவு சோர்வை தடுக்க உதவுகிறது மற்றும் ஒட்டுமொத்த உற்பத்தி திறனை மேம்படுத்துகிறது. சர்க்கரை கலக்காத உணவு சாப்பிடுவதால் இதய நோய் மற்றும் உடல் பருமன் போன்ற நாள்பட்ட நோய்களை உருவாக்கும் அபாயத்தை கணிசமாக குறைக்கும். அதிக சர்க்கரை உட்கொள்வது இன்சுலின் எதிர்ப்பு, வீக்கம் மற்றும் வளர்ச்சிதை மாற்ற கோளாறுகளை ஏற்படுத்துகிறது. உங்கள் உணவில் இருந்து சர்க்கரையை நீக்கும் போது மேம்பட்ட மனத்தெளிவு, கவனம் மற்றும் சிறந்த நினைவக தக்கவைப்பு இருக்கும். சர்க்கரை உட்கொள்வதால் ஹார்மோன் சமநிலைமையின்மை ஏற்படும். இது முகப்பரு மற்றும் முன்கூட்டியே வயதான போன்ற தோல் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். சர்க்கரையை தவிர்ப்பதன் மூலம் நீங்கள் தெளிவான, அதிக பளபளப்பான சருமத்தை பெறலாம். மேலும் சர்க்கரை உட்கொள்ள நினைப்பவர்கள் பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை உபயோகியுங்கள். சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் மருத்துவரை அணுகி என்ன சாப்பிடலாம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். வெள்ளை சர்க்கரையை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். சிறுவர்களுக்கு உணவில் வெள்ளை சர்க்கரை கொடுப்பதை நிறுத்துங்கள். சிறுவயதிலேயே வெள்ளை சர்க்கரை கொடுப்பதனால்தான் இரத்த கொதிப்பு மற்றும் சர்க்கரை வியாதியெல்லாம் சர்வ சாதாரணமாக வருகிறது. வெள்ளை சர்க்கரையில் உள்ள அளவுக்கு அதிகமான அமிலத்தன்மையால் உடல் சோர்வடையும். அதை சமன் செய்ய எலும்புகள் மற்றும் பற்களில் உள்ள கால்சியம் சத்து உறிஞ்சப்படும். இதனால் பல் மற்றும் எலும்பு தொடர்பான நோய்கள் வந்து சேரும். குடலில் மட்டுமல்லாமல் பல்வலி, பல் சொத்தை, குடற்புண், சளி தொல்லை, உடல் பருமன், இதய நோய் மற்றும் சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம், புற்றுநோய் போன்ற பெரிய வியாதிகள் அனைத்துக்கும் இதுதான் பிரதான காரணியாக அமைகின்றது. வெள்ளை சர்க்கரையில் உள்ள இன்சுலின் உடலில் உள்ள புற்றுநோய் செல்களை வளர்ச்சியடைய செய்கிறது. தினமும் சாப்பிட்டு வருவதால் புற்றுநோய் உண்டாவதற்கான வாய்ப்பாக கூட அமையலாம். இதயத்தின் நாளங்களில் உள்காயங்கள் ஏற்படுத்தி அதனால் மாரடைப்பு, பக்கவாதம் முதலியவற்றை உருவாக்குகிறது. நமது உடலில் கெட்ட கொழுப்புகளை அதிகரித்து இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தி இதய நோயை வலுவாக்குகிறது. சர்க்கரைக்கு பதிலாக ஆரோக்கியமான நாட்டு சர்க்கரை, வெல்லம் போன்றவற்றை பயன்படுத்துவது உடல் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது.